நன்கொடை கொடுத்த பெயர்களை வாசிக்கிறேன்.
இதனைத் தொடர்ந்து ரெட்டையபுரம் அணியும் வடக்கு கிளப்பட்டி அணியும் தயார் நிலையில் இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வடக்கு கிளப்பட்டி அணி, ரெட்டையார்புரம் அணி இருவரும் தயார் நிலையில் வைக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஜபசிங் சாமுவேலுக்கு 1000 ரூபாய் பரிசு.
நான் வரேன் தனியா. முடிஞ்சா உன் சுண்டு எப்படி உன் சுண்டு விரல் என் மேல படுதான்னு பார்ப்போம்.
Side
MelaUppurani choice side
side
CR mobile ரூபாய் 500 ரூபாய்.
Line up, line up பண்ணுங்கப்பா. Line up, line up.
ஐ பிலிப் சாது சுந்தர் சிங் சோகோ கார்பரேஷன் 1000 ரூபாய். செபஸ் 1000 ரூபாய். பால்பாண்டி துணை பஞ்சாயத்து தலைவர் நெடுவிளை 1000 ரூபாய். யோபு அன்னம் ஹோட்டல் ஆதித்தபேரி 1000 ரூபாய். ஞானராஜ் நெடுவிளை 2000 ரூபாய். ஞானத்துறை சலூன் மேலச்சடமான்குளம் 500 ரூபாய். பாலன் கீழச்சடமான்குளம் 2000 ரூபாய். இயேசுவடியான் வசந்தா வடக்கருக்கிலப்பட்டி 1000 ரூபாய்.
போஸ்.
இது 1000 ரூபாய்க்கு வைக்கிறதா?
அவர் வந்த இடம் எல்லாமே பொன்னாச்சு.
இப்பொழுது
அண்ணாச்சி அவர் வந்த இடம் எல்லாமே பொன்னாச்சு.
இப்பொழுது MelaUppuraniயை சேர்ந்த வீரர்களுக்கு மோசஸ் அவர்களுக்கு போலீஸ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறார்கள். வாழ்த்துக்கள். நன்றி.
ஐ பாஸ்கர் வடக்கருக்கிலப்பட்டி 1000 ரூபாய்.
அடுத்து ரெட்டையார்புரம் வடக்கு கிளப்பட்டி சி.
எபர்சன் பால்பாண்டி தண்ணி கொண்டு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். எபர்சன் பால்பாண்டி
நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, அதே முடிவானது.
ஜி தேவதாஸ் தாம்சன் புலங்குடியிருப்பு சுசி டிம்பர் 3000 ரூபாய். மணிஷ் ஆதிச்சபேரி 1000 ரூபாய். எட்வின் ஜெராக்ஸ் கங்கனாங்குளம் 200 ரூபாய். எம் பால்ராஜ் 500 ரூபாய். மணி ஹோட்டல் கங்கனாங்குளம் 1000 ரூபாய். நியூட்டன் ஆதிச்சபேரி 1000 ரூபாய். செல்வம் அண்ணாசிஸ் கோவை 2000 ரூபாய். நிர்மல் ஆதிச்சபேரி 500 ரூபாய். சிவகுமார் கன்ஸ்ட்ரக்ஷன் பூதத்தான் குடியிருப்பு 3000 ரூபாய். ரவி ஸ்ரீகோந்தபுரி 1000 ரூபாய். ஆல்பர்ட் ஓடகரை 2000 ரூபாய். கிங்ஸ்லின் மேலத்தடமான்குளம் 10,000 ரூபாய். செல்வின் துறை வடக்கற்கலப்பட்டி 500 ரூபாய்.
மண்ணின் மைந்தர்கள் தங்களது சீருடைகளை பெற்றுக்கொண்டு அடுத்த மேட்சுக்கு ரெடி ஆகும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நன்கொடை வழங்கியவர்களுக்கு கமிட்டி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
MelaUppurani அணியினர் முட்டை 0, மஞ்சவிளை அணி 1 புள்ளிகள். மஞ்சவிளை அணியினர் 1 புள்ளிகள், MelaUppurani அணியினர் 0. அடுத்து ஆவலுடன் நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் வடக்கு ஏற்கலைப்பட்டி அணியினரும் அதனை எதிர்த்து ரெட்டியார்புரம் அணியினர் விளையாட இருக்கிறார்கள். Third raid, third raid, third raid. Manjuvilai third raid. Manjuvilai 1 point.
ஆறாவது மின்னொலி கபாடி போட்டிக்கு sponsor
சாரி, MelaUppurani
hello
அன்பளிப்பு கொடுத்த ஒளி அமைப்பு
1 பாயிண்ட்.
பெவன்சன் பால்பாண்டி எங்க இருந்தாலும் களத்திற்கு வரவும்.
செட் மெடல் அன்பளிப்பாக கொடுத்த ஐசக் அவர்கள் இடையன்குளம், ANS sports T shirt அன்பளிப்பாக கொடுத்த அவர்கள் ஜார்ஜ் கோசல் 30,000, டிராக்டர்
ஆடுகளம்.
அன்பளிப்பாக கொடுத்த ஸ்டான்லி ஆதித்ய பெரி, தங்கராஜ் ஆட்டோ, இதனை அமைத்து கொடுத்தவர் ஒய் அந்தோணி ராஜ் அவர்கள். இவர்களுக்கு கமிட்டி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
MelaUppurani அணியினர் 2 புள்ளிகள், மஞ்சுவிளை 1 புள்ளி.
மேகன் பென்யாமின் எங்க இருந்தாலும் டீமை ரெடி பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மஞ்சுவிளை 1 புள்ளி.
எவர்சன் பால்பாண்டி எங்க இருந்தாலும் கபடி கிரவுண்டுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சி டீம் ரெட்டையபுரம் அணியும் வடக்கு குருப்படி அணியும் அடுத்து களமிறங்க இருக்கிறார்கள். அவர்கள் 2 பேரும் தயார் நிலையில் இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
என்ஜினியர் அடிப்பதானா
மிஸ்டர் எபர்சன் பால்பாண்டி அவர்கள் எங்கே இருந்தாலும் தங்களுடைய ஆடுகளத்துக்குள் வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இருக்கட்டு, பிரச்சனை இல்லை.
ஆகஸ்ட் ஆகஸ்ட் இங்க பாரு. இதுதான் எழுதி கொடுத்ததா உலக team.
Third raid for MelaUppurani.
ஆஹா, அருமையான புள்ளி.
Bonus +1 2 point MelaUppurani. MelaUppurani அணியினர் 4 புள்ளிகள், மஞ்சுவிளை 3 புள்ளிகள்.
இது பிரச்சனை இல்ல, எப்படி வச்சா கிளார் அடிக்கும்.
கிரவுண்டுக்கு வெளியே இருந்து யாரும் சத்தம் போடாதீங்க.
அந்த ஆடுகளத்துல கம்புக்கு உள்ள இருக்கிறவங்க அவளே வெளியில போயிருங்க. தம்பி தம்பி கொஞ்சம் வெளியில போங்க. வாண்டி கொஞ்சம் அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டாங்க, அப்பதான் வெளியில போவாங்க.
சுபாஷ் எங்க இருந்தாலும் வேகம் வெளியே பார்க்கவும்.
ஒரு பாயிண்ட் MelaUppurani.
Manjuvilai third raid.
Manjuvilai third raid.
முக்கியமான மேட்ச், அதனாலதான்.
MelaUppurani 5 புள்ளிகள், மஞ்சுவிளை 3 புள்ளிகள். Time out Manjuvilai. Time out Manjuvilai. Over. Time out. Sir
2 time out over for Manjuvilai.
First half.
ஆடுகளத்தில் உள்ள இருக்கிற நபர்கள் வெளியே செல்லும்படியாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன் கிளம்பிட்டான்?
மஞ்சுவிளையா?
ஏன்னா கிளம்பிச்சு.
MelaUppurani 6 புள்ளிகள், மஞ்சுவிளை 4 புள்ளிகள்.
ஆகாஷ் டீமை ரெடி பண்ணியாச்சா?
Off side change.
Match முடிய போது இன்னும் 2 நிமிஷம் தான் இருக்கு.
மஞ்சுவிளை 4 புள்ளிகள், MelaUppurani 6 புள்ளிகள்.
ஆகாஷ்
2 புள்ளிகள் வித்தியாசத்தில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அடுத்து ரெட்டையார்புரம் அணியினரும் வடகிழக்குப்பட்டி சி அணியினரும் உடனே ஆடுகளத்துக்கு
டைட்டஸ் டைட்டஸ்
அருகிலே நிற்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
டீம்ல இறங்குதியா? ஜெபர்சன்
கமிட்டி தலைவர் டைட்டஸ்க்கு டீ வேணுமா?
அடுத்து ரெட்டையார்புரம் வடகிழக்குப்பட்டி சி.
ஜெபர்சன் பால்பாண்டி டீமை ரெடி பண்ணி கொண்டாங்க சீக்கிரம் உள்ள மேட்ச் முடிய போகுது. ஜெபர்சன் பால்பாண்டி ஆடுகளத்துல வரலன்னா நாளைக்கு சாப்பாடு இல்லையா?
அப்படியா?
சப்ஸ்டியூட் மட்டும் உள்ள இருங்க, மீதி எல்லாரும் வெளியில உட்காருங்க.
2 பாயிண்ட் மஞ்சுவிளை. இரண்டும் சமநிலை, 6 புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். Time out Manjuvilai.
நமக்கு மேட்ச் சொல்லல.
சப்ஸ்டியூட் மட்டும் உள்ள இருங்க, மீதி எல்லாரும் வெளியில உட்காருங்க.
வேற அடிக்கூடாது.
சப்ஸ்டியூட் மட்டும் உள்ள உட்காருங்க, வெளியில போங்க.
தம்பி சொன்னா கேளுங்க, கொஞ்சம் வெளியில போங்க.
அந்த பிளெக்ஸ் பக்கத்துல நிக்கவங்க பார்த்து நின்னுங்க, பிளேயர் மேல கவுந்து விழுந்துடாம.
பிளக்ஸ் சரியிற நிலைமையில இருக்கு, கொஞ்சம் பார்த்து உட்காருங்க.
முதலாம் பரிசு வழங்குபவர் doctor S Palraj Nanguneri Nayagar.
அமைதி அமைதி காத்து தரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மஞ்சுவிளை 6 புள்ளிகளும் MelaUppurani 8 புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். 6-8, 2 புள்ளிகள் பின்தங்கிய நிலையில் மஞ்சுவிளை விளையாடி கொண்டிருக்கிறது. மஞ்சுவிளை டைம் அவுட்டா உப்புரணியா? உப்புரணி
Eberson Palpandi team ready ஆயிட்டா?
ஒரு பாயிண்ட் மஞ்சுவிளை.
கமிட்டிக்கு தண்ணி கொண்டு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
லைன் நம்பர் கவனமா பாருங்க. அருண், அருண்
மஞ்சுவிளை ஒரு பாயிண்ட்.
மஞ்சுவிளை 8 புள்ளிகள்,
Line number Jeron.
MelaUppurani 9 புள்ளிகள்.
Line number Jeron, வாளியில தண்ணி இருக்கான்னு பாரு.
ஒரு புள்ளி வித்தியாசத்தில், ஒரு புள்ளி. லாஸ்ட் 3 நிமிடங்கள். லாஸ்ட் 3 நிமிடங்கள். இரண்டு அணிகளும் சமநிலையில் உள்ளார்கள். 9 புள்ளி, 9 புள்ளி. Raid out, time out MelaUppurani. ஆமா ஆமா,
Time out for MelaUppurani. Two time out over ஆயிருச்சு.
இரண்டு அணிகளும் சமநிலையில் உள்ளார். 10-9. மஞ்சுவிளை 10, MelaUppurani 9. Super tackle MelaUppurani, super tackle.
Reddiyapuram வடக்கு இருக்கிளைப்பட்டி ரெடியா இருங்க. கிரவுண்ட் பக்கத்துல வந்துருங்க.
பால்பாண்டி தனது அணியினை தயார் செய்து வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Last 2 நிமிடங்கள். லாஸ்ட் 2 நிமிடங்கள் மட்டுமே உள்ளது.
Last 2 minutes of play.
score Manjuvilai 10, MelaUppurani 9. ஒரு புள்ளி வித்தியாசத்தில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். சூப்பர் டேக்கல் இருக்குது MelaUppurani அணிக்கினருக்கு.
வாசல் பக்கத்துல கூட்டமா நிக்க வேண்டாம், கொஞ்சம் ஒதுங்கி நின்னுங்க, வழி விட்டு நின்னுங்க.
மஞ்சுவிளை 10 புள்ளிகள், MelaUppurani 9.
அடுத்த டீம் வரும். தம்பி உங்களை தான் தம்பி, ஜேஎம்டி MelaUppurani கொஞ்சம் வழி விட்டு நின்னுங்க.
லாஸ்ட் 1 நிமிடங்கள் மட்டும்.
Last 1 minute of play.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். வடக்கு இருக்கிளைப்பட்டி ரெட்டியாபுரம் ரெடியா இருங்க.
11, MelaUppurani 11 புள்ளிகள், மஞ்சுவிளை 11 புள்ளிகள், MelaUppurani
வடக்கு இருக்கிளைப்பட்டி ரெட்டியாபுரம் ரெடியா இருங்க.
1 + 2 3 point Manjuvilai.
Manjuvilai 4 புள்ளிகள், MelaUppurani 10.
11-14. MelaUppurani 11, Manjuvilai 14. 2 வெற்றி புள்ளிகள் மஞ்சுவிளை அணியினர். மஞ்சுவிளை அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.